வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இன்னைக்கு நம்ம ஜீவா சினிமால எதை பார்க்க போறோம்னா, varanasei அப்படிங்கிற இந்த rajamouli யினுடைய படத்தினுடைய டீசர், ட்ரெய்லர், போஸ்டர் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்க போறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய திரைப்படங்கள்ல அரசியல், மக்களுக்கான அரசியல் இருக்கோ இல்லையோ, ஒரு தூண்டிவிடக்கூடிய அரசியல்ங்கிறது நிச்சயமா இருக்கு. திட்டமிட்டு பேன் இண்டியாங்கிற பேர்ல அது வடிவமைக்கப்படுது. இது குறித்து நான் தொடர்ச்சியா பேசிட்டு வரேன். கலைத்துறை மூலமாக வெறிபிடித்த மதவாதத்தை தூண்டுகின்ற வேலையை 2014 இருந்து இப்போ வரையும் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குங்கிறேன். நான் வேற ஒன்றும் இல்லை, நீங்க பார்க்கின்ற பொதுவான வணிக திரைப்படங்கள்னு நம்பி பார்க்கின்ற எல்லா படங்களுமே உங்களை அறியாமல் உங்கள் மூளைக்குள் ஒரு இந்துத்துவாவை, ஒரு மத வெறியை, இது ஒரு இந்து தேசம், இங்க வந்து ஒரு ராமர் தேசம், இது வந்து ஒரு சிவனுடைய தேசம், இங்க இது இந்துக்களுக்கான நாடுதான் அப்படின்னு இந்துக்களுக்கான போராட்டம் தான் இந்தியாவின் போராட்டம். சிவன் ராமன் தான் நம்முடைய பிரதிநிதி, சிவன் ராமனின் அவதாரமாக பிரதிநிதியாகத்தான் கதாநாயகர்கள் இருக்கிறார்கள் என்ற தோற்றத்தை 2014 இப்போ வரையும் பேன் இண்டியாங்கிற பேரில் எடுக்கிற எல்லா படங்களும் அந்த மாதிரியான படங்கள் தான். சில படங்கள் அப்பட்டமான முஸ்லீம் வெறுப்பை சொல்லியே வந்துருச்சு 100%. சில படங்கள் இந்து முஸ்லீம் பிரச்சனையை தொடாம சிவன் ராமருடைய பிரதிநிதித்துவமா, இது ராமருடைய சாயல் உள்ள மண், இது சிவனுடைய சாயல் உள்ள மண், இந்தியாவே சிவனுக்காண்டி தான், இந்தியாவே ராமருக்காண்டி தான், இந்த அடையாளங்களை வைத்து புராண இதிகாசங்கள் தொன்ம கதைகளோடு இணைத்து அதை இன்னைக்கு சயின்டிபிக் ஃபிக்ஷன்ல புனைவு கதைகளாக இன்னைக்கு இளைஞர்களுக்கு உண்மை மாதிரி தரக்கூடிய ஒரு ஆபத்தை இந்த திரைப்படங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ varanaseiயில பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு சயின்டிபிக் ஃபிக்ஷன் மாதிரி காமிக்கிறாங்க, ஒரு அப்புறப்பட்டா வரலாற்று தொன்மை இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, அப்புறம் சிவனுடைய அவதாரம், ராமருடைய அவதாரமா காளை மாட்டில் வர்ற மாதிரி, அப்புறம் காவி கொடி இங்கு பறக்குது. அப்ப சிவன், ராமன், காளை, கைலாயம், பிரிட்டிஷாருடைய ஒரு வெள்ளைக்காரனோட போராடுற மாதிரியான காட்சிகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இந்து தத்துவத்தின் பிரதிநிதியாக கதாநாயகன் இருக்கிறாங்கிறதா rajamouli யுடைய நோக்கம். rajamouli RSSங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை நான் பிரம்மாண்டமா திரைப்படமா எடுக்க போறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காருங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அது ஒரு மிகப்பெரிய ஃபண்டில் தயாராக போகுது. rss வரலாறு, rss என்பது எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இயக்கம் அப்படின்னு rss விதைந்தோதி இன்றைய தலைமுறையிடம் rss ஒரு சமூக அமைப்பு, அது ஒரு மதவாத அமைப்பு இல்லைங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க rajamouli யை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல், ஒரு சினிமா எடுக்கிற முயற்சிங்கிறது நடைபெற்று வருது. அதுவும் இந்த படத்தை பார்க்கும்போது ராமாயணத்தின் ஒரு பகுதியை எடுக்கணுங்கிற என்னுடைய ஆசை நிறைவேறிடுச்சுங்கிற மாதிரிலாம் rajamouli வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ காவி துணி, சிவபெருமான அடையாளம், இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அப்பட்டமா இந்தியா இந்து ராஷ்டிரா அகண்ட பாரதம்ங்கிற RSS தத்துவத்தை தான் எல்லாரும் ஏத்துக்கணுங்கிறத சினிமா மூலமாகவும் அவங்க பிரச்சாரம் செய்கிறாங்க. அரசியல் ரீதியா ஒரு ஆன்டி முஸ்லீம், ஆன்டி கிறிஸ்டின் கான்செப்டை அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பண்பாட்டு தளத்தில் இது ஒரு இந்து நாடுங்கிறத உண்மைக்கு புறம்பா இந்து கான்ஸ்டியூஷன், இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுபோக இந்தியா முழுவதும் ஆளுநர்களை வைத்து கவர்னர்களை வைத்து எப்படியாவது bjp ஆட்சியை கொண்டு வருவதற்கான வேலையை ஈடுபடுறாங்க. எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்குறது, முதலமைச்சர்களே விலை கொடுத்து வாங்குறதுன்னு அப்படி செயல்பட்டு இருக்காங்க. அப்போ தேர்தல் ரீதியா இந்து ராஜ்யத்தை அமைப்பது, பண்பாட்டு தளத்தில் இந்து ராஜ்யத்தை அமைப்பது, சினிமாவில் இந்து உணர்வை, இந்துத்துவ உணர்வை, மதவெறியை உணர்த்துவதுங்கிற மாதிரியான கான்செப்ட்ல தொடர்ச்சியான படங்கள். காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம், காஷ்மீரில் முஸ்லீம்களுக்கு எதிராக அந்த படம். அந்த படம் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு இந்துவும் ஒரு ஆன்டி முஸ்லீம் உணர்வு பெறணுங்கிறதுக்காகவே எடுத்த படம். அதோடய அந்த படத்தை பார்த்துட்டு தேட்டர்லேயே வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெயின் கத்துனதெல்லாம் பார்த்தோம். அது யாருக்கு எதிராக? பிரிட்டிஷாருக்கு எதிராகவா? முகலாயர்களுக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக, இங்க வாழ்ந்துகிட்டு இருக்க, இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க முஸ்லீம்களுக்கு எதிரான உணர்வை தூண்டுவதற்காக தான் அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் படம். கேரளா ஸ்டோரி, கேரளாவில் உள்ள மலையாளிகள் எல்லாருமே, முஸ்லீம்கள் எல்லாருமே இந்து பெண்களை மதம் மாற்றி ஐஎஸ்ஐக்கு வித்துடுறாங்க சிரியாவுக்கு. அங்கே போய் நம்ம இந்து பெண்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு இட்டு கதையை, புனைவு கதையை வச்சு கேரளாவில் உள்ள முஸ்லீம்கள் ஜிகாதிகள், மோசமானவர்கள், கொடூரமானவர்கள்னு ஒரு பிரச்சாரத்தை சொல்றதுக்கு கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை எடுத்தாங்க. காந்தாரான்னு எடுத்துக்கிட்டு இது கடவுளின் தேசம், கடவுளின் நிலம்னு சொல்லிட்டா கோர்ட்டு கூட அதுக்கு தீர்ப்பு தர சொல்லக்கூடாது, இது எங்க கடவுள் பூர்வ ஜென்ம பூமின்னு ராமர் கோயில் இஷ்யூவெல்லாம் நினைவுபடுத்துற மாதிரி காந்தாரா வந்து நாட்டார் தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், எங்களுடைய வாழ்வியல்ல சட்டம் தலையிடக்கூடாது, அரசு தலையிடக்கூடாது, இது கடவுள் சொல்லிருச்சு, கடவுள் சாமியார் சொல்லிட்டா சரிதான், ஜோசியக்காரன் சொல்லிட்டா சரிதான்னு பிற்போக்குத்தனமான கதையை ஒரு பெரிய ஒரு புரட்சிகர கிராமத்து மக்களுக்கான கதைங்கிற மாதிரியான கான்செப்ட்ல சொன்ன படம் தான் காந்தாரா. இந்த படம் வந்தப்பே நான் அந்த படம் பிற்போக்கான படம், இந்துத்துவ படம் நான் தோலுரிச்சேன். இது தெரியாமல் பலர் வந்து சுற்றுச்சூழல் படம், கிராமப்புற படம், ஒடுக்கப்பட்ட ஒரு கதை, எருவு மாட்டை காமிக்கிறாங்க, கருப்பா இருக்கிறது, என்னென்னமோ கதை சொன்னாங்க. ஆனால் இப்போ அது அப்பட்டமாக அந்த டைரக்டர் வந்து ஒரு பாஜக வலதுசாரி, ஒரு இந்துத்துவவாதிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இது மாதிரி படங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்புறம் இந்த ஸ்ரீராம், இந்த ஜெய் ஸ்ரீராம்ங்கிற மாதிரி ராமர் கதையை வச்சு ஒரு படம் வந்தது. அந்த கதையை, அந்த படத்தை பார்க்கறதுக்கு அனுமானே தேட்டருக்கு வராரு, எல்லாரும் ஒரு சீட்டு இடம் விட்டு உட்காருங்கன்னுலாம் சொன்னாங்க, செருப்பை கட்டிட்டு தேட்டருக்குள்ளே போங்கன்னுலாம் சொன்னாங்க. அப்போ எவ்வளவு அபத்தமாக சினிமாவை அவங்க மக்கள் மத்தியில் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. சீரியஸாகவே சீட்டு போட்டாங்க, பக்கத்தில் அனுமர் வருவார், அதனால யாருமே ஒரு சீட்டு ஒரு சீட்டு விட்டு உட்காருங்க, அனுமனுக்கு ஒரு சீட்டு வேணும், இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு படம் ஓடுச்சு. அப்போ வந்து எந்த அளவுக்கு இவங்க சினிமாவை தங்களுடைய இந்துத்துவ கருத்துக்களை, மதவெறி கருத்துக்களை, பிற்போக்கு கருத்துக்களை, புராண இதிகாச கருத்துக்களை உண்மை நம்ப வைக்கிறதுக்கான வேலையா சினிமாவுக்கு பேன் இண்டியாங்கிற பேர்ல கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இன்னைக்கு rss வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புணரணும். நீங்க நினைக்கிறீங்க இதுல என்னங்க இருக்கு, ஒரு ஹீரோ நடிக்கிறாரு, varanasei, அதெல்லாம் ரொம்ப போறாங்க. எத்தனையோ சாமி படங்கள் வந்திருக்கு. திருமால் மகிமை, திருவிளையாடல், அகத்தியர், கந்தன் கருணை, ஸ்ரீவல்லி, இத்தனை சாமி படங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த படங்களை பார்த்து ஐயோ இந்த படத்துல முஸ்லீம் வெறுப்பு இருக்கு, முஸ்லீம் எதிர்ப்பு இருக்குன்னு நம்ம நினைச்சதே கிடையாது. அதை முஸ்லீம்களும் ரசிச்சாங்க. திருவிளையாடல் படத்தை பார்க்காத முஸ்லீம்கள் இருப்பாங்களா? கடவுள் மறுப்பாளர்கள் யாராவது திருவிளையாடல் படத்தை எதிர்த்து பார்த்துருக்கீங்களா? ரசிச்சு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அது சிவன் கதையை சொல்லுது, முருகன் கதையை சொல்லுதுங்கிறத தாண்டி படம் சுவாரஸ்யமா இருக்கு, எந்த வன்மமும் இல்லை, ஔவையார் வந்து முருகனுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, அதெல்லாம் மக்கள் ரசிக்கிறான். பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா, நக்கீரா நெற்றிக்கண் திறப்பினும், இந்த மாதிரி அந்த படத்தினுடைய கருத்துக்களை ரசிச்சாங்க. இப்போ திருவிளையாடலாம் எடுத்தீங்கன்னா அதுல மதவாத கருத்துக்கள் எதுவுமே இருக்காது. அதிகமாக பிள்ளை பெறக்கூடாது, இந்த பாவிக்கு நாள் முழுக்க இப்போ கர்ப்பிணி வேஷமான அந்த பாட்டு வரும், பார்த்தா பசுமரன் பாட்டு ஒன்று உண்டு. அப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வட்டி வாங்கக்கூடாது, ஏழை ஏழையாவே இருக்கிறான், பணக்காரன் கொள்ளையடிக்கிறான், வட்டி கடைக்காரன் நல்லா இருக்கிறான், இவ்வளோ கருத்துக்களை திருவிளையாடலாம் அந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. அது ஒன்றும் கடவுள் நம்பிக்கை போதிக்கிற கான்செப்ட் கிடையாது. ஸோ கர்ணன் படத்தை ரசித்து அழாதவங்க யாராவது இருக்காங்களா சிவாஜி நடிப்பை பார்த்து? அப்போ இத்தனை சாமி படங்கள், புராண படங்கள், கடவுள் நம்பிக்கை கொண்ட படங்கள் வந்தபோது யாருமே அதை பார்த்து பயப்படலை. ஐயோ மதவாத பூமியா வந்துருமோன்னு பயப்படல. ஏபி நாகராஜன் படம் எத்தனையோ வந்திருக்கு. ஆனால் RSS BJP எடுக்கிற ராமர், சிவன், திரிசூலம், காவி எல்லாமே முஸ்லீம்களுக்கு எதிரானது, ஒரு மதவெறியை தூண்டக்கூடியது, இந்த நாட்டை வந்து பிளவுபடுத்தக்கூடியதாக இருக்கு. அதான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி பிராண படம் வராலையா எங்களுக்கு நிறைய வந்திருக்கு, ஔவையார்ல இருந்து நிறைய வந்திருக்கு. யாரும் அதை வந்து ஒரு எதிராக பார்க்கல. நமக்கு அந்த படத்தை பார்த்தா மனசு இல்லை, நல்லா தான் இருக்கும், நல்ல கருத்துக்கள், நல்ல தமிழ்ல பேசுவாங்க. ஆனால் இப்போ வர படங்கள் அப்படி இல்லை, ஆபத்து. ட்ரிபிள் ஆர்லாம் எடுத்தீங்கன்னா பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவன ஒரு இந்துத்துவமயமாக்குற ஒரு கான்செப்ட் எல்லாமே RSS agenda. தலித்துகளை கையில உள்ள போடுறது, பழங்குடியினரை உள்ள போடுறது, வனவாசிகளை உள்ள இழுக்கிறது, எல்லாம் இந்து ராஷ்டிரா, அதாவது இந்து கலாச்சாரத்திலேருந்து இல்லாதவங்களை கூட இந்துத்துவமயமாக்குற கல்ச்சரு, ராம ஜென்ம பூமி, இது எல்லாத்தையும் சினிமா மூலமா அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு. ஏன்னா உங்க அதாவது bjp தான் கொள்கையை பரப்புறதை விட சினிமாக்கள் மூலமா குழந்தைகள்ட்டையும் அடுத்த தலைமுறைட்டையும் தான் கருத்தை பரப்புறாங்க. இந்த படங்கள் உள்ள கிராபிக்ஸ் காட்சிகளுக்காக, தொழில்நுட்பத்துக்காக ரசிக்கிற குழந்தைகள் மனசுல அந்த இந்துத்துவ கருத்தும் அப்படியே இறங்கிடும். சினிமாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நாடோடி மன்னன் மாதிரி 2 படம் எடு ராமச்சந்திரா, நம்ம திராவிட நாடே பெற்றுலான்னு அண்ணா சொன்னார். சார்லி சாப்ளின் அந்த சினிமாங்கிற விஷயத்தை பயன்படுத்தினார். ஸோ இதை ரொம்ப முற்போக்காக பயன்படுத்த வேண்டிய அந்த சினிமாவை முழுக்க முழுக்க மதவாதத்துக்கு அவங்க கையில் எடுத்து பயன்படுத்துகிறாங்க. ஆல்டர்னேட்டிவாக இடதுசாரிகளோ திராவிட கட்சிகளோ இந்த அளவுக்கு சினிமாவை தனது கொள்கைகளை பரப்புவதற்கு பயன்படுத்துவதே இல்லை. இதை இந்த விமர்சனத்தை நான் 10 வருஷத்துக்கு மேலே வச்சுட்டு வரேன். அவங்க கையில் எடுக்கிறாங்க, இவங்க கையிலேயே எடுக்கிறது இல்லைன்னு. அதனால ரொம்ப ஆபத்தான ஒரு சூழலாக தான் இதை நான் வந்து பார்க்குறேன். இவர்கள் இப்போ அம்மன் மாதிரியான படங்கள்லாம் கூட வந்துச்சு 90ஸ்ல. அது ஜண்டான்னு ஒருத்தர் பயமுறுத்துற மாதிரி, அவா அருகில் வான்னு, அதெல்லாம் எந்த விதத்துலையும் முஸ்லீம் யாரையும் புண்படுத்துற மாதிரி இருக்காது. அது ஒரு கிராஃபிக்ஸு, சாமி வருது, அம்மன் வருது, அம்மன் யானை வந்து கிரிக்கெட் விளாடும், யானை ரஜினி படத்தை ரசிக்கும், பாளையத்தம்மன், வேட்டுக்காளி அம்மன், மக்கள் அதை ரசிச்சுட்டு போனாங்க. அது இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் மத நல்லிணக்கம்லாம் வரும். ஒரு முஸ்லீம் வந்து உதவி செய்வார் அந்த அம்மன் பக்திக்கு, இந்த மாதிரிலாம் கதை வச்சிருப்பாங்க. இந்த லாரன்ஸ் பேய் படம் எடுத்தால் அந்த பேயில கடைசியில் தர்கா வச்சு ஓட்டும், ஒரு மாரியம்மன் கோயிலில் ஓட்டும், 3 மதமும் ஒன்று சேர்ந்து பேயை ஓட்டுவாங்க. இப்படியெல்லாம் வச்சு ஒரு பேய் படம் சாமி படம் எடுத்தால் கூட மத நல்லிணக்க படமாக தான் தமிழ்நாட்டில் எடுக்கிறாங்க. ஆனால் பேன் இண்டியாங்கிற பேரில் RSS முழுக்க முழுக்க இந்துத்துவ சிந்தனை கருத்துக்களையும் முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தையும் செய்வதற்காகவே படம் எடுத்துக்கிட்டு இருக்கு. திப்பு சுல்தான் எடுத்து பொய்யான வரலாறு போடுறாங்க. 1 லட்சம் இந்துக்களை அவர் கொன்னாரு அப்படின்னு. அவர் ஒரு பிரிட்டிஷ் எதிர்ப்பு போராளி. 1 லட்சம் இந்துக்களை ரெகுலராக கொன்னுக்கிட்டே இருந்தாராம். 1 லட்சம் பேரை கத்தி முனையில மதம் மாத்தினார். இப்படி பொய்யா கதை சொல்லி படங்களை திப்பு சுல்தான்லேருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்துல நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் மக்களை எச்சரிக்கிறதை விட்ட வேற வழி இல்லை. தப்பானவன் தப்பான கருத்தை சொல்றான், நீ அவேர்னஸோட விழிப்புணர்வோட இருந்துக்கோன்னு சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறதுனால varanasei, ட்ரிபிள் ஆர், ஏன் பாகுபலி உட்பட அதில் அந்த காலகேசர்கள் யாரையோ காமிக்கிறதெல்லாம் நல்லா கருப்பாக காமிக்கிறான். கருப்பாக இருக்கிறவன் கெட்டவன் அப்படிங்கிறத காமிக்கிறான். மாட்டை அறுக்க வேணாம் அப்படிங்கிறான். அதை நிறைய அரசியலாக நுட்பமாக அந்த படங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம பார்த்து ரசித்த படங்கள், பிரம்மாண்ட படங்கள் நினைச்சதுல அந்த இந்துத்துவ கருத்தியலை வந்து அவர்கள் வந்து உள்ள நுழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவர்களுடைய தொடர்ச்சியாக varanasei வருகிறது. இது காஷ்மீர் ஃபைல்ஸின் தொடர்ச்சி, காந்தாராவின் தொடர்ச்சி, கேரளா ஸ்டோரியினுடைய தொடர்ச்சி, திப்பு சுல்தான் இவர்கள் உருவாக்க நினைத்த திப்பு சுல்தானுடைய தொடர்ச்சியாக மீண்டும் ஒரு இந்துத்துவ படம் வருகிறது. அந்த இயக்குனரே தான் ஒரு இந்துத்துவவாதி என்று வெளிப்படையாக பலமுறை சொல்லியிருக்கிறார் என்பதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இது பக்கா RSS agenda pan India படம்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது போன்ற சினிமாவுக்கு பின்னால் உள்ள சமூக அரசியல் தாக்கங்கள் குறித்து தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.